காசா மீதான போர் மற்றும் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீதான தாக்குதலுக்கு பழி தீர்க்கக்கூடிய வகையில இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை தொடங்கியுள்ளது. ஈரானிலிருந்து நூறுக்கும் அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டதால அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் அச்சமடைஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் மீது ஈரான் முழு அளவிலான ஏவுகணை தாக்குதலுக்கு தயாராகிட்டு இருக்கு. இந்த அட்டாக் மட்டும் நடந்தது அப்படின்னா ஈரான் மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும்னு நேற்று அமெரிக்கா எச்சரித்திருந்த நிலையில இந்த தாக்குதல் நடந்திருக்கிறதுனால மத்திய கிழக்கில் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேல் அண்டை நாடுகளாக உள்ளன. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் இயங்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையேயான பிரச்சனை போராக மாறியுள்ளது. காசாவுக்குள் நுழைந்து இஸ்ரேல் படைகள் தாக்குதல் நடத்தி வருகிறது. சுமார் நாற்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் பலியாகியிருக்காங்க. இதனை ஈரான் கடுமையாக எதிர்த்து வருகிறது. அது மட்டும் இல்லாம ஈரான் என்பது இஸ்ரேலோடு எல்லையை பகிர்ந்து கொள்ளவில்லை. இதனால இஸ்ரேலோடு எல்லையை பகிர்ந்து வரக்கூடிய லெபனான் நாட்டில் செயல்பட்டு வரும் தனது ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லா மூலம் ஈரான் இஸ்ரேலை தாக்கி வருகிறது. இதற்கு இஸ்ரேல் பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறது. ஹிஸ்புல்லாவின் படை தளபதிகளை ஒவ்வொருவராக இஸ்ரேல் தீர்த்து கட்டியுள்ளது. கடைசியா ஹிஸ்புல்லாவின் தலைமை தளபதி நஸ்ருல்லாவையும் ஏவுகணை தாக்குதல் மூலமாக இரண்டு நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் தீர்த்து கட்டியது. இதனால இஸ்ரேல் மீது ஈரான் கடும் கோபத்தில் உள்ளது. இத்தகைய சூழலில்தான் ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பா நேற்று காலையில அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ் ஒரு வார்னிங்கை கொடுத்திருந்தாங்க. அதுல அடுத்த பனிரெண்டு மணி நேரத்துல இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தும். இதற்கு முழுவீச்சில் ஈரான் தயாராகி வருகிறது. ஈரான் இந்த தாக்குதலை நடத்தக்கூடிய பட்சத்துல அமெரிக்கா இஸ்ரேலை பாதுகாக்க தேவையான நடவடிக்கையில் ஈடுபடும். இதனால ஈரான் மோசமான விளைவுகளை எதிர்கொள்ளும் அப்படிங்கிற ஒரு வார்னிங்கை கொடுத்திருந்தாங்க. அமெரிக்காவோட இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து இஸ்ரேலும் அலர்ட் ஆயிடுச்சு. ஈரானின் தாக்குதலை எதிர்கொள்ள தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை இஸ்ரேல் மேற்கொண்டு வந்தது. இத்தகைய சூழலில்தான் அமெரிக்கா எச்சரித்த மாதிரியே திடீர்னு ஈரான் நூறுக்கும் அதிகமான பலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவி தாக்குதலை தொடர்ந்துள்ளது. ஈரானின் இந்த தாக்குதலால இஸ்ரேலில் உள்ள சைரன்கள் அப்படியே அலறிக்கிட்டு இருக்கு. பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. தற்போது ஈரானின் இந்த தாக்குதலை இஸ்ரேலும் உறுதி பண்ணியிருக்காங்க. இருப்பினும் சேத விவரங்கள் பற்றிய தகவல்கள் வந்து இன்னும் இஸ்ரேலிருந்து வெளியாகல. இஸ்ரேல் மீதான ஈரானின் நேரடி தாக்குதலால பல்வேறு நாடுகளும் அங்க இருக்கக்கூடிய நிலையை உன்னிப்பா கவனிக்க தொடங்கியிருக்காங்க. குறிப்பா இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய தங்களின் நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், வீடு மற்றும் பதுங்கு குழிகளை விட்டு வெளியே வர வேண்டாம்னு பல நாடுகள் இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய தங்களது மக்களுக்கு அறிவுரைகளை வழங்கி வர்றாங்க. காசா மீது இஸ்ரேல் போர் தொடங்கி ஓராண்ட கடக்க உள்ளது. அதே மாதிரி லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் தொடர்ந்து மோதல் வலுத்து வருது. இத்தகைய சூழலில்தான் ஈரான் முதல் முறையாக தற்போது இஸ்ரேல் மீது நேரடியாக ஏவுகணை தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதனால இஸ்ரேலுக்கு ஆதரவாக america களமிறங்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமா மத்திய கிழக்குல போர் பதற்றம் அதிகரித்திருப்பதோடு மூன்றாம் உலக போர் மூழ்கிறதோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.